வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் யூடியூப் சேனல் டிவி நிறுவனத்தார்க்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து மகிழ்விக்கின்ற ரசிக பெருமக்களையும் வாழ்த்தியும் வணங்கியும் மகிழ்கின்றேன். இன்றைய சிந்தனை நகைச்சுவைக்கு உரிய சொல் விளையாட்டாம் ஒரு கதையானது மருத்துவரும் நோயாளியும் என்பதாகும். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். வாழ்க்கையில் சில நேரங்களில் நமது பெயரும் வியக்க வைத்துவிடும், சிந்திக்க வைத்துவிடும். பெயருக்கும் செயலுக்கும் தொடர்பு இல்லாதது போல் மற்றவர் பார்வைக்கும் தோன்றும். அப்படித்தான் சிலர் எழுதி வைக்கின்ற சொற்களிலும் தடுமாற்றம் ஏற்படச் செய்திடும், நகைச்சுவை உணர்வையும் உண்டாக்கும் என்பதை தெரிவிப்பதுதான் இந்த கதை. சிலர் சில சொற்களை பார்த்து நேரடி பொருள் கொண்டு நம்மையும் நகைச்சுவைக்கு ஆளாக்கி விடுவர். அப்படிப்பட்ட கதைதான் இன்று நான் உங்களுக்கு கொடுப்பது. மருத்துவரும் நோயாளியும் காண்போமா? தன் உடலில் நோய் ஏற்பட்ட ஒருவன், நாம் ஒருவேளை யமலோகம் பரலோகம் சென்று விடுவோமோ நோய்வாய்ப்பட்டு என்று கவலைப்பட்டான். சரி, நம் உடல் முழுவதையும் மாஸ்டர் செக்கப் செய்ய எண்ணினான். அதனால் ஒரு தக்க மருத்துவரை அணுக எண்ணியவன் மருத்துவர் கிளினிக் பக்கமாக சென்றான். சென்றபோது அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மருத்துவர் இருப்பாரோ இல்லையோ என்ற சந்தேகம். உடல் நோய் வேறு அவனை வாட்டி எடுத்தது. இறந்து விடுவோமோ என்ற கவலையும் அவனை துரத்தி வந்தது. மேல் மாடிப்பக்கம் மருத்துவர் கிளினிக் இருப்பதை பார்த்தான். அவரது பெயர் ஆங்கிலத்தில் எழுதியிருந்தது. மெதுவாகச் சென்றவன் ஆங்கிலத்தில் எழுதியதை எழுத்துக்கூட்டி படித்தான். அவரது பெயர் அப்பொழுதுதான் தெரிந்தது, பரலோகம் என்பது. ஐயையோ, பரலோகத்திடமா வந்துவிட்டோம்? அதற்காகவா நாம் செக்கப் செய்து கொள்ள இன்று வந்தோம்? கடைசியில் பரலோகத்திற்கே வந்துவிட்டோமே என்று பயந்தவன் நகைச்சுவை உணர்வோடு ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மருத்துவர் கிளினிக் வெளிப்புறத்தில் மாடிப்பகுதியில் ஒரு அறிவிப்பு பலகையை கண்டார். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலை மட்டும் பார்க்கப்படும் என்று எழுதியிருப்பதையும் பார்த்து பயந்தே போனான். சரி, இன்று சகுனம் ஒன்றும் சரியில்லை, நாம் உடலை மாஸ்டர் செக்கப் செய்து கொள்ள வந்தோம், ஆனால் ஞாயிறு காலை மட்டும் பார்க்கப்படும் என்று எழுதியிருப்பதால் இன்று தோதுபடாது என்று கருதினானோ என்னவோ, எதையும் கண்டுகொள்ளாமல் திடுதிடுவென மாடிப்படியிலிருந்து இறங்கி தெருவில் நடந்து விட்டான். அதனையெல்லாம் மாடியிலிருந்து பார்த்த அந்த மருத்துவர், ஆடாடாடா, வந்த ஒருவனும் திரும்பிவிட்டானே என்று நொந்து கொண்டார். மறுநாள் திங்கட்கிழமை மீண்டும் அத்தகையவனை கண்டதும் மகிழ்ந்த டாக்டர், வாப்பா, ஏன் நேற்று வந்து எதையெதையோ நோட்டமிட்டு திரும்பிவிட்டாயே? ம் அறிவிப்பு பலகை என்பது பொதுவானதுதானே, அவசர தேவைக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் அழைக்கலாம் அல்லவா? அது உங்களுக்கு புரியவில்லையா? ஏன் அந்த எழுத்துப் பலகையை பார்த்து என் பெயரை நோட்டமிட்டு பிறகு பெல் அடிக்காமல் என்னை அழைக்காமல் சென்று விட்டாயே, அதுதான் எனக்கு மிகவும் வருத்தம் என்றார். வந்தவனோ தான் புரிந்து கொண்ட தன்மையை அவன் எண்ணிய நகைச்சுவை உணர்வோடு தெரிவித்து டாக்டரை சமாதானப்படுத்தினான். டாக்டர் ஐயா, நான் என் முழு உடல் தகுதியையும் பார்த்து கொள்ளலாம் என்றுதான் வந்தேன். என் உடல் நோவால் பரலோகம் சென்று விடுவோமோ யமலோகப்பட்டினத்திற்கு என்றும் கருதினேன். பலர் அவ்வாறுதான் என்னை பார்த்து சொல்லுகிறார்கள். அதனால் என் உடல் தகுதியை முழுமையாக கண்காணித்து பரிசோதித்து கொள்ளவே வந்தேன். ஆனால் ஊரினர் கூறுவது போல நான் பரலோகம் சென்று விடுவோமோ என்ற அச்சத்தில் உங்கள் பெயரை பார்த்ததும் மீண்டும் பயந்து விட்டேன். உங்கள் பெயரும் பரலோகம் என்று இருந்ததை எண்ணி சகுனம் சரியில்லை என்றும் கருதினேன். அதோடு மட்டுமல்ல டாக்டர், நீங்கள் ஞாயிறு என்பதால் அன்று மட்டும் காலை மட்டும் பார்க்கப்படும் என்று எழுதியிருந்தீர்கள். அதுவும் எனக்கு சகுனத்தடையாகி சிரிப்பை உண்டாக்கி விட்டது விட்டது என்றான். அதில் என்ன உனக்கு சிரிப்பு? சரி, என் பெயர் பரலோகம், பயந்தது சரி. காலை மட்டும் பார்க்கப்படும் என்றால் ஞாயிற்றுக்கிழமைதானே, அவ்வாறு தானே எழுத வேண்டும் என்றார். அவன் மறுமுறையும் மனதுக்குள் சிரித்தவன், அந்த காலை மட்டும் பார்க்கப்படும் என்ற சொல் நயத்தை விளக்கினான். ஐயா, என் முழு உடல் தகுதியையும் பார்க்க வந்த எனக்கு ஞாயிறு காலை மட்டும் பார்க்கப்படும் என்று போர்டு இருந்ததால் கால் பகுதியை மட்டும் காலை மட்டும் பார்த்து என்ன பயனாகப் போகிறது, முழு உடலையும் பரிசோதிக்க இன்று நேரமில்லையே என்று கருதி திரும்பிவிட்டேன் என்றார். ஆனால் இந்த சொல் பெயர் செய்த மாற்றங்களை நாம் இவ்விடத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே மற்றவர் பார்வைக்கும் செயலுக்கும் ஏற்ப நமது சொல்லையும் செயலையும் மாற்றிக்கொள்வதே நல்லது என்பதை இக்கதை உணர்த்துகிறது. வாழ்க வளமுடன்.